வணக்கம். தமிழன் செய்திகள். சேலம் மாவட்டத்தில் ஸ்ரீ ருத்ர ஏகாதசனி மற்றும் ஸ்ரீ தன்வந்திரி மகாயாகம் நடைபெற்றது. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ லட்சுமி நாராயண சித்தர் வழிகாட்டுதல் படி உலக சேமத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த மகா யாகத்தில் காலை 7 மணிக்கு ஸ்ரீ கணபதி பூஜை, ஸ்ரீ ருத்ர பாராயணம், ஸ்ரீ 108 வானலிங்கம், மரகதலிங்கம், ஸ்படிகலிங்கம், நவபாஷானலிங்கம், சிங்கம் 16 முகம் கொண்ட பிரம்மலிங்கம் ஆகிய லிங்கமூர்த்திகளுக்கு 11 வகை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பல்லாவரத்தில் தமிழ்நாட்டில் முதன்முறையாக முழங்கால் காயத்திற்கு சிகிச்சையளிக்க செயற்கை தசை நாணை பயன்படுத்தி ரேலா மருத்துவமனை சாதனை படைத்துள்ளது. சென்னையை சேர்ந்தவர் மணிகண்டன், மின் பொறியாளரான இவருக்கு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட சாலை விபத்தில் அவருக்கு பல தசை நாண்கள் சேதத்துடன் முழங்கால் மூட்டு காயம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் குரோம்பேட்டையில் உள்ள ரேலா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஆர்த்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. கன்னியாகுமரியில் வார விடுமுறை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்தனர். கன்னியாகுமரியில் கடலில் இருந்து எழும் சூரிய உதயத்தை அதிகாலையில் காத்திருந்து கண்டு ரசித்தனர். மேலும் கடலில் குடும்பத்துடன் கால் நனைத்து குளித்து விளையாடி குடும்பத்துடன் பொழுதை கழித்து வருகின்றனர். மேலும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதால் அப்பகுதியில் உள்ள கடை வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பல்லாவரத்தில் உலக யோக தினத்தை முன்னிட்டு டெய்சி தேசிய மருத்துவமனை யோக பயிற்சி முகாம் நடைபெற்றது. பல்லாவரத்தில் யோகா தினத்தை முன்னிட்டு மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். உடல் தகுதி, மன அமைதி, உடல் சீராக இயங்க பல்வேறு வகையான யோகா பயிற்சிகள் சிறந்த பயிற்சியாளர்கள் மூலம் வழங்கப்பட்டது. தாம்பரம் சானிட்டோரியம் மெப்ஸ் வளாகத்தில் யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. தாம்பரத்தில் சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் மற்றும் மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தில் பணியாற்றும் பணியாளர்கள் சுமார் 500 நபர்கள் கலந்து கொண்ட பொது யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் சித்த ஆரோக்கிய பெட்டகம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர். சென்னையில் ரோட்டரி கிளப் ஆஃப் வாரியர்ஸின் ஐம்பெரும் சேவைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னையில் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து சுமார் 3 லட்சம் மதிப்புள்ள தூய்மை குடிநீர் திட்டம், ஸ்மார்ட் வகுப்பறைகள், பெயிண்டிங் உபகரணங்கள் மற்றும் கழிவறை சுத்தத்திற்கு தேவைப்படும் அனைத்து கருவிகளும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு காது, மூக்கு, தொண்டை, கண் ஆகியவற்றிற்கு சிறப்பு மருத்துவர்களை கொண்டு மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களின் உடல்நிலை முன்னேற்றம் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கேட்டறிந்தார்கள். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களின் உடல்நிலை முன்னேற்றம் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கேட்டறிந்தார்கள்.
இலங்கையில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் களுத்துறை மாவட்டத்தில் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்து தவித்த மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. களுத்துறை மாவட்டத்தில் தமிழன் தொலைக்காட்சியின் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சர்வதேச விழித்தெழு பெண்ணே அமைப்பின் மேலாளர் நரேந்திர விவேகானந்தன் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் திருமதி தனலட்சுமி மாதவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பயனாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். ஆவுடையார் கோவிலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 50வது பிறந்த நாளில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். ஆவுடையார் கோவில் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பழந்தாமரை அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, புண்ணியவயல் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 700க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி பென்சில், பேனா, நோட்டு, நல்ல சிந்தனையை தூண்டும் புத்தகங்கள் ஆகியவை மாணவ மாணவிகளுக்கு வழங்கி தளபதி விஜய் அவர்களுடைய 50வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பத்தில் டாஸ்மாக் கடையை இடமாற்றம் செய்ய வலியுறுத்தி பெண்கள் போராட்டம் நடத்தினர். தேனி மாவட்டம் கம்பம் EB office சாலையில் உள்ள அரசு மதுபான கடையினால் அப்பகுதியில் சுற்றியுள்ள பொதுமக்களுக்கு நாள்தோறும் இடையூறு ஏற்படுவதாகவும், மேலும் பல்வேறு குற்ற சம்பவங்களும் இந்த மதுபான கடை இருக்கும் இடத்தை சுற்றி நடைபெறுவதாகவும், எனவே மதுபான கடையை வேறு இடத்திற்கு மாற்றம் செய்ய கோரிக்கை விடுத்து மனு அளித்தனர். தூத்துக்குடியில் ஜெபராஜ் பென்னி 4ஆம் ஆண்டு நினைவஞ்சலி தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பென்னிக் ஜெபராஜ் ஆகியோர் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு தலைவர் முத்துக்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்தனர். நீர்வரத்து அதிகரித்து ஆர்ப்பரித்து கொண்டு வரும் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ச்சி அடைவதோடு வெப்பத்தின் தாக்கத்தை தணிந்து செல்கின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் டாக்டர் NC Srinivasan G அவரின் வேண்டுதலுக்கிணங்க இலவசமாக வேட்டி சேலை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. பூந்தண்டலம் ஊராட்சி நல்லூர் கிராமத்தில் உள்ள லிட்டில் ராக்ஸ் ஓல்டேஜில் இருக்கும் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கு உலக மனிதநேய நாளை முன்னிட்டு, ஆனி மாத பௌர்ணமி திருநாளை முன்னிட்டும் உலக இந்து திருக்கோவில்களின் நிறுவன தலைவர் டாக்டர் NC Srinivasan G அவரின் வேண்டுகோளுக்கிணங்க இலவசமாக வேட்டி சேலை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. திருச்சியில் கிரம்மர் சாண்டகிரான் ஃபவுண்டேஷன் முன்னாள் தலைவர் தர்மராஜ் நினைவு தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய பெண்களுக்கு தலைவர் அப்ரஹாம் தாஸ் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருச்சி அருகே மலம்பட்டியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிரம்மர் சாண்டகிரஷன் ஃபவுண்டேஷன் சார்பில் மலம்பட்டியில் செயல்படும் இயேசு அற்புதம் செய்கிறார் சபையில் இன்று காலை சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் தலைவர் அப்ரஹாம் தாஸ் இதில் சிறப்பு ஜெபம் செய்தார். இதைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் குடும்பத்துடன் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். தேனி மாவட்டத்தில் உள்ள சுருளி அருவிக்கு நீர்வரத்து காணப்படுவதால் சுருளி அருவியில் விழும் நீரிலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என உற்சாகத்தில் ஆனந்தமாய் குளித்து வருகின்றனர். பல்வேறு மூலிகை கலந்து வரும் இந்த சுருளி அருவியில் இன்று ஏராளமானோர் குளித்து செல்கின்றனர். ஈரோடு வஉசி பூங்காவில் நந்தா கல்வி நிறுவனங்களின் மனிதம் சார்பில் மினி மாரத்தான் உலக இரத்த தானத்தை முன்னிட்டு நடைபெற்றது. ஈரோடு வஉசி பூங்காவில் நந்தா கல்வி நிறுவனங்களின் மனிதம் சார்பில் மினி மாரத்தான் உலக இரத்த தானத்தை முன்னிட்டு நடைபெற்றது. விழாவில் நந்தா அறக்கட்டளை செயலாளர் நந்தகுமார் பிரதீப் திருமூர்த்தி, முதன்மை கல்வி அதிகாரி டாக்டர் ஆறுமுகம், பிரின்சிபல் ரகுபதி மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். சேலம் ஆஃப் டயபெட்டிஸ் அசோசியேஷன் சார்பில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. சேலம் ஆஃப் டயபெட்டிஸ் அசோசியேஷன் சார்பில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு நட்சத்திர ஓட்டலில் நடைபெற்றது. மாநாட்டில் பெங்களூருவை சேர்ந்த மருத்துவ பொறியாளர் டாக்டர் அனந்த் சுரேஷுக்கு சேலம் மருத்துவர் ஜானகிராமன் பெயரால் வழங்கப்படும் தங்கப்பதக்கம் அளிக்கப்பட்டது. இவர் சர்க்கரை நோயாளிகளுக்கு அணிவிக்கப்படும் மருத்துவ காலணிகள் குறித்து பேசினார். தென்காசி மாவட்ட பொதுக்குழு புளியங்குடியில் தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசலில் மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் உருவாக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகியும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்நிலையில் மருத்துவக் கல்லூரி அமைக்க வேண்டும் என்ற நீண்ட கால கோரிக்கையை துரிதமாக நிறைவேற்ற வேண்டும். மேலும் சிறுபான்மை மக்களுக்கு எந்த அரசு வந்தால் பாதிப்பு இல்லாமல் இருக்குமோ அந்த அரசுக்கு ஆதரவளிக்க வழிகாட்டுவோம் என்றார். தருமபுரியில் புதிதாக திறக்கப்பட்ட பிரியாணி கடையில் முதல் நாள் மட்டும் 50 ரூபாய்க்கு பிரியாணி விற்கப்பட்டது. தருமபுரி அடுத்த இலக்கியம்பட்டியில் இன்று புதிதாக சிக்கன் பிரியாணி கடை ஒன்று திறக்கப்பட்டது. இந்த கடை திறப்பு விழாவையொட்டி இன்று ஒரு நாள் மட்டும் சிக்கன் பிரியாணி விலை 50 ரூபாய் என குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்பட்டது. மேலும் ஒரு பிரியாணி வாங்கினால் ஒரு பிரியாணி இலவசமாகவும் கொடுக்கப்பட்டது. தாராபுரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு தாராபுரம் சட்டமன்ற தொகுதி நகரம், நகர இளைஞரணி, ஒன்றிய இளைஞரணி, தொண்டரணி, தகவல் தொழில்நுட்ப அணி, மாணவரணி சார்பாக மாவட்ட தலைவர் யுவராஜ் மற்றும் மாவட்ட இளைஞரணி தலைவர் ஷேக் ஃபரீத் ஆகியோர் தலைமையில் இலவச கண் அறுவை சிகிச்சை முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் முதுமலை தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் 4-5 மாதங்களான தாயை பிரிந்த 3 குட்டி யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தெப்பக்காடு யானைகள் முகாமில் யானை குட்டிகள் தங்கள் அன்பான பாகன்களுடன் காலை நடைபயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இதனால் 24 மணி நேரமும் முதுமலை கால்நடை மருத்துவர்களால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தினமும் குட்டி யானைகளுக்கு நடைபயிற்சி, கும்கி பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது.
நீலகிரி மாவட்டத்தில் குட்டி யானை ஒன்று தண்ணீர் கால்வாயில் சிக்கிக் கொண்டது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட வனப்பகுதியில் காப்பக களப்பணியாளர்கள் வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது பிறந்து சில நாட்களேயான குட்டி யானை ஒன்று தண்ணீர் கால்வாயில் சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவிப்பதை கண்டனர். உடனடியாக வனத்துறையினர் ஒரு குழு அமைக்கப்பட்டது. குழுவினர் வெற்றிகரமாக யானை குட்டியை மீட்டு காத்திருந்த தாயுடன் இணைத்தனர். தூத்துக்குடியில் இளையோர் இலக்கிய பயிற்சி மாநில ஒருங்கிணைப்பு அலுவலர் கவிஞர் நெல்லை ஜெயந்தா தலைமையில் நடைபெற்றது. தூத்துக்குடியில் இளையோர் இலக்கிய பயிற்சி பாசறை மாநில ஒருங்கிணைப்பு அலுவலர் கவிஞர் நெல்லை ஜெயந்தா தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு கல்லூரியில் இருந்து 100 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி ஆகும் கலையகத்தில் ஞாயிறு மாலையில் நடைபெற்றன. தூத்துக்குடியில் இரண்டாவது நிகழ்ச்சியாக நிகழ்வின் மையப்பொருள் குறித்த ஒரு முறையான அறிமுகத்தை கொடுக்கும் விதமாக இன்றைய சிறப்பு அழைப்பாளர் திருநங்கை தோழர் ஸ்ரீ அக்ஷரா அவர்கள் ஆழமான பொருள்பட ஒரு உரை நிகழ்த்தினார். கன்னியாகுமரியில் மாநகராட்சி நிர்வாகம் மழைநீர் ஓடைகளை உடனடியாக தூர்வார மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட 16வது வார்டுக்குட்பட்ட பகுதியில் 10 நிமிட மழைக்கே மழை நீர் ஓடை நிரம்பி தேசிய நெடுஞ்சாலையில் மறுகால் பாய்கிறது. இதற்கு முக்கிய காரணம் மாநகராட்சி நிர்வாகம் மழை நீர் ஓடைகளை தூர்வாராமல் இருப்பதே ஆகும். எனவே உடனடியாக தூர்வார மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதும் அதிரடியாக காவல்துறையினர் மதுவிலக்கு சோதனையில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சமுதாயத்தை சீர்குலைக்கும் கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதுடன் ஓராண்டு குண்டர் தடுப்பு சட்டத்திலும் கைது செய்யப்படுவார்கள் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் வேல்முருகன் பத்திரிகையாளர்களுக்கு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க சட்ட திருத்தத்தை அரசு கொண்டு வர வேண்டும் என பேட்டியளித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் நடந்தது. இது தவிர கள்ளச்சாராய மரணம் நடைபெற்றால் அதற்கு அந்தந்த பகுதியில் உள்ள ஊராட்சி பிரதிநிதிகள் தொடங்கி சட்டப்பேரவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர், மாவட்ட அமைச்சர் என அனைவரும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அதற்கான புதிய சட்ட திருத்தத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என கூறினார். அரங்கக்குடி முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் புதிய நிர்வாக குழு வாக்குப்பதிவு முறை மூலம் தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் அரங்கங்குடி முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் புதிய நிர்வாக குழு தேர்தல் வாக்குப்பதிவு முறை மூலம் நேற்று நடைபெற்றது. அர்ஷத் தலைமையில் 13 நபர்களும் சையத் அலி தலைமையில் 8 நபர்களும் போட்டியிட்டனர். வக்ஃப் வாரிய தேர்தல் அதிகாரி அப்துல்லா முன்னிலையில் வாக்குப்பதிவு காலை 9 மணிக்கு தொடங்கி மாலை 4 மணி வரை முடிந்தது. கோவையில் நடைபெற்ற தேசிய அளவிலான யோகா போட்டியில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கோவை நீலம்பூர் பகுதியில் தேசிய அளவிலான ஓபன் யோகா போட்டி நடைபெற்றது. யோகா அகாடமி சார்பில் நடைபெற்ற யோகா போட்டியில் தமிழகம், கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
கள்ளக்குறிச்சி விஷ சாராய உயிரிழப்பை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜகவினரை போலீசார் கைது செய்ய முயன்ற போது இருதரப்பிற்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் ஒருங்கிணைந்த மாவட்ட பாஜக சார்பில் மாநில கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடைபெற்றது. இதையடுத்து அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்ய முயன்றனர். இதனால் பாஜகவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்ட விவசாயிகளின் கனவு திட்டமான அருவாமுக்கு திட்டம் இன்று துவக்கி வைக்கப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் 58 கிலோமீட்டர் நீளமுள்ள பரவனாறு விருதாச்சலம் வட்டம் சேமக்கோட்டையில் தொடங்கி அருவாமுக்கு வழியாக சென்று கடலூர் பழைய துறைமுகம் அருகில் கடலில் கலக்கிறது. இதனால் கரையோர பகுதிகளில் பாதிப்பை குறைக்கும் வகையில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. கோவையில் நடைபெற்ற நாய் கண்காட்சியில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த பல்வேறு வகையான நாய்களின் அணிவகுப்பு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கோவை மான்செஸ்டர் கென்னல் கிளப் சார்பாக நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. இந்த நாய்கள் கண்காட்சியில் தமிழ்நாட்டு இன நாய்களான ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பு இனங்களும் மற்றும் பிற வெளிநாட்டு வகை நாய்களான German shepherd, Great Dane, boxer, bulldog, Dalmatian, greyhound, Siberian husky உள்ளிட்ட பல்வேறு வகைகள் என சுமார் 300க்கும் மேற்பட்ட நாய்கள் கலந்து கொண்டன. பாகனேரி ஸ்ரீ புல்வநாயகியம்மன் கோவில் தேர் திருவிழா மற்றும் மொழிப்போர் தியாகி திருஞான சம்பந்தம் நினைவு தினத்தை முன்னிட்டு மாட்டுவண்டி எல்லை பந்தயம் 3 பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் 43 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே பாகனேரியில் ஸ்ரீ புல்வநாயகியம்மன் கோவில் தேர் திருவிழா மற்றும் மொழிப்போர் தியாகி திருஞான சம்பந்தம் நினைவு தினத்தை முன்னிட்டு 43ஆம் ஆண்டு மாட்டு வண்டி எல்லைய பந்தயம் நடைபெற்றது. இதில் 3 பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த 45 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. கிருஷ்ணகிரி அருகே உள்ள துறிஞ்சிப்பட்டி கிராமத்தில் 24 கிராம மக்கள் இணைந்து நடத்திய அக்னி வசந்த உற்சவ திருவிழாவில் துரியோதனன் வதம் செய்யும் படுகள திருவிழாவில் பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள துறிஞ்சிப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரௌபதியம்மன் திருக்கோவிலின் அக்னி உற்சவ வசந்த திருவிழாவினை துறிஞ்சிப்பட்டி, தின்னக்கழனி, குட்டூர், மோட்டூர், கீழ்ப்புதூர், மேல்புதூர், பெருமாள் நகர், புதுப்பேட்டை, லைன்கொல்லை, சிப்பாயூர் உள்ளிட்ட 24 கிராம மக்கள் இணைந்து நடத்தினார்கள். இந்த திருவிழா கடந்த மாதம் 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வந்தது. கோவை சர்வதேச விமான நிலையத்திற்கு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு பெயரில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் தீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கோவை சர்வதேச விமான நிலையத்திற்கு கடந்த வாரம் இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. அதோடு நாடு முழுவதும் பல்வேறு விமான நிலையங்களுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து விமான நிலையம் முழுவதும் சோதனைகள் நடத்தப்பட்டன. பயணிகளின் உடைமைகளும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின் அது வதந்தி என்பது தெரிய வந்தது.
காரைக்குடியில் கவிஞர் கண்ணதாசனின் 98வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு கோட்டாட்சியர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். காரைக்குடி கண்ணதாசன் மணிமண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழக அரசு சார்பில் பால்துறை தங்கமணி, கவிஞர் கண்ணதாசனின் மகள் விசாலாட்சி பழனியப்பன், டாக்டர்கள் சுரேந்திரன், செல்வகுமார், கவிஞர் அருணாகப்பன், மக்கள் தொடர்பு அலுவலர் ராஜசெல்வம் மற்றும் நகரின் முக்கிய பிரமுகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மதுராந்தகம் சுற்றியுள்ள பகுதியில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. மதுராந்தகம், மேல்வளம்பேட்டை, கருங்குழி, சித்தாமூர், எண்டத்தூர் ஆகிய பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். ராமநாதபுரம் கலெக்டர் அலுவலக நுழைவாயிலில் அதிமுக சார்பில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் கலெக்டர் அலுவலக நுழைவாயிலில் தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் முனியசாமி தலைமையில் நடந்தது. இதில் மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மருதுபாண்டியன், நகர் செயலாளர் பால்பாண்டி ஸ்டாலின், ஜெயச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஈரோடு கலெக்டரிடம் இந்து மக்கள் கட்சி தமிழகம் மாநில செயலாளர் சி. முருகேசன் இந்து என்ற உரிமை பாதிக்கும் என மனு அளித்தார். ஈரோடு கலெக்டரிடம் இந்து மக்கள் கட்சி தமிழக மாநில செயலாளர் சி. முருகேசன் இந்து என்ற உரிமை பாதிக்கும் என மனு அளித்தார். மனுவில் நீதியரசர் சந்துரு முதலமைச்சரிடம் சமூகம் சார்ந்த தனிநபர் விசாரணை அறிக்கையில் பள்ளி கல்லூரிகளில் ஜாதி பெயர்கள் அடையாளப்படுத்தக்கூடாது, அவர்கள் கைகளில் மத வழக்கப்படி அணியும் கயிறுகள் அணியக்கூடாது, சந்தனம் குங்குமம் நம்பிக்கை சார்ந்த வாழ்வியல் நடைமுறையை பயன்படுத்தக்கூடாது, சில பேர் நம்பிக்கையின் பேரில் மந்திரித்த தாயத்து கயிறுகளை கட்டக்கூடாது என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் தற்கொலைக்கு முயன்ற முதியவரால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவையில் கிருஷ்ணராஜனின் மாமனார் அழகப்பன் திமுக கட்சியில் நகர அவைத்தலைவர் பொறுப்பு வகித்து வரும் நிலையில் குப்புசாமியின் அனைத்து சொத்தையும் கிருஷ்ணராஜ் அவரது மாமனார் அழகப்பனுடன் இணைந்து அபகரிக்க முயற்சிப்பதாகவும் அனைத்து சொத்துக்களும் வேண்டுமென தன்னையும் தனது மகள் மற்றும் மகளின் கண்ணீரை அந்த இடத்திலிருந்து துரத்தி தனது மகள் மற்றும் மகளின் கணவரை அந்த இடத்திலிருந்து துரத்திவிட்டு தற்பொழுது அந்த இடத்திற்குள் நுழைய விடாமல் செய்வதாகவும் கொலை மிரட்டல் விடுவதாகவும் குற்றம் சாட்டிய குப்புசாமி அவரது மருமகனுடன் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்தார். படப்பை ஆத்தனஞ்சேரியில் தயாளன் என்பவர் கொலை செய்யப்பட்ட நிகழ்வு அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தயாளன் என்பவர் வீட்டு வாசலின் முன்பாக தூங்கிக் கொண்டிருந்த போது நேற்றிரவு இவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். தகவல் அறிந்த மணிமங்கலம் போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி குரோம்பேட்டை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கொலை பற்றிய காரணங்களை முன் விரோதமா பகையா என பல கோணங்களில் விசாரணை செய்து வருகின்றனர். தஞ்சையில் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டி அதிமுக சார்பில் தஞ்சையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாகவும் குற்றச்சாட்டை தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 58 பேர் உயிரிழந்த நிலையில் திமுக அரசை கண்டித்து பதவி விலக வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் தலைமையில் அதிமுகவினர் கருப்பு பேட்ஜ், கருப்பு உடை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளே காவலன் கேட் பகுதியில் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கருப்பு பேட்ஜ், கருப்பு உடை அணிந்து கலந்து கொண்டு கள்ளச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் ராஜினாமா செய்து பதவி விலக கோரியும் தமிழக அரசிற்கு எதிராகவும் கட்டுப்படுத்த தவறிய முதலமைச்சரை கண்டித்து எதிரான கோஷங்களை எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் சூர்யா அவர்களின் மகளான ஜோஷிதா இல்ல மஞ்சள் நீராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் செங்கல்பட்டு மாவட்ட ஊராட்சி மன்ற கூட்டமைப்பு தலைவர் மற்றும் பூதூர் ஊராட்சி மன்ற தலைவர் AC Suresh Surya அவர்களின் மகள் ஜோஷிதா அவர்களின் மஞ்சள் நீராட்டு விழாவிற்கு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டு ஜோஷிதா அவர்களை ஆசிர்வாதம் செய்து வாழ்த்திச் சென்றார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக திமுக அரசை கண்டித்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குமரி மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சங்கு ஊதி தமிழக அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மதுராந்தகம் அருகே உள்ள பூதூர் கிராமத்தில் கடந்த 15 நாட்களாக மின்மாற்றி பழுதடைந்து இதுவரை மாற்றம் செய்யாமல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த மின்வாரிய அதிகாரிகள் முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வியை எழுப்பி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள பூதூர் கிராமத்தில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு மின்மாற்றி பழுதடைந்தது. இதன் காரணமாக மின்வாரிய அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கப்பட்டது. செங்கல்பட்டில் மின்மாற்றி புதுப்பிக்காமல் வேறொரு மின்மாற்றி மூலம் மின்சாரம் வழங்கப்படுவதால் குறைந்த மின்சாரம் வருவதால் மின் உபகரண பொருட்கள் எதுவும் இயங்காமல் பெரும் அவதிக்குள்ளாகி வருவதாகவும் இன்று சுமார் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மதுராந்தகம் டு திருக்கழுக்குன்றம் சாலையில் பூதூர் என்ற இடத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். தமிழக அரசை கண்டித்து 1000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்களுடன் அதிமுக கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து 55ற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். கள்ளச்சாராய விவகாரத்தை சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு அதிமுக கட்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்களுடன் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் தேசிய அளவிலான சிலம்ப போட்டியில் தமிழக மாணவர்கள் வெற்றி பெற்று அசத்தினர். சென்னை சோழிங்கநல்லூர் அடுத்த செம்மஞ்சேரியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் லிங்கம் சிலம்பம் பயிற்சி மையம் இணைந்து நடத்திய தேசிய அளவிலான சிலம்ப போட்டிகள் நடைபெற்றது. இதில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் திண்டுக்கல், கோயம்புத்தூர், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் பதக்கங்களை வழங்கி பாராட்டினார்.
சேலத்தில் வன்கொடுமை செய்து வரும் திமுக சேர்மன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு பதாதைகள் ஏந்தி நூதன முறையில் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சேலம் சன்னியாசி குண்டு பகுதியைச் சேர்ந்த பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் மாநகர் மாவட்ட பட்டியல் அணி நிர்வாகியுமான பூபதி தலைமையில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தனர். அப்பொழுது வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு பதாதைகளை ஏந்தி மனு அளிக்க வந்தபோது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். கடலூரில் நடைபெறும் அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் MC Sampath வலியுறுத்தியுள்ளார். தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் விஷச்சாராய உயிர்பலி தார்மீக பொறுப்பேற்று தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை கட்டுப்பாட்டில் வைக்க தவறிய முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக பதவி விலக வலியுறுத்தியும் இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்களை உடனடியாக கைது செய்து கடுமையான நடவடிக்கைகளை உட்படுத்த வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.